சிம்மராசி அன்பர்களே,
அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. இது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல காலம் கிடையாது.
தூக்கத்தை கெடுத்துக்கவே கூடாது.
ஸோ இந்த டைமில் வந்து சின்ன சின்ன ஆப்ரேஷனு, ஆன்ஜியோ, ஸ்டண்ட்டு, பைபாஸ் இதெல்லாம் பண்ணவோட ஜாதகத்தை நான் நிறையா பார்த்துருக்கேன். அதில் மேக்ஸிமம் லக்கணத்துக்கு அஷ்டம சனி, ராசிக்கு அஷ்டம சனியில் போகும்போது தான் வந்திருக்கு.
வண்டி வாகனத்தில் வித்தை காட்டாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
இந்த லிக்கர் ஹேபிட்டு, ஸ்மோக்கிங் ஹேபிட்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை விட்டொழிங்க.
எந்த தொழில் செய்வர்களாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும்.
அடுத்த 2.5 வருஷத்தில் யார்கிட்ட இருந்தும் உங்களுக்கு பண உதவி கிடைக்காது. யார்ட்டையா கடன் கேட்டிங்கன்னா தரமாட்டாங்க.
எந்த வேலையும் உடனடியாக நடக்காது.
அஷ்டம சனி காலத்தில் பணம் திரும்ப வரவே வராது, கொடுக்கவே கொடுக்காதீங்க.
வீடு மனை வாங்கும்போது மிகவும் எச்சரிக்கை தேவை.
இந்த டைமில் செய்யாத தவறுக்கு ஒரு வீண் பழி சுமக்கக்கூடிய நிலை வரும்.
திருமணம் முடிவாகும். ஆனால் முடிவானால் 2 மாதம் அல்லது 1.5 மாதத்திற்குள் திருமணத்தை முடித்துவிட வேண்டும்.
கணவன் மனைவியிடையே நிறைய பிரச்சனைகள் வரும்.
படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைப்பதில் சிரமம் ஏற்படும்.
இது டைமில் ஒரே ஒரு நல்லது என்னன்னா முன்னோர்கள் வழி சொத்துக்கள் கிடைக்கும்.
மகம் பூரம் உத்திரம் உணாபாத்திலே பிறந்த சிம்மராசி அன்பர்களே,
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. இது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல காலம் கிடையாது.
பயப்படவே கூடாது. உங்களுக்கு அவர் ஏற்கனவே கெட்ட இடத்துல தான் அவர் அதிபர். 6ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அஷ்டமத்துக்கு வர்றதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசி யாரு? சிம்ம ராசிக்காரர்கள்.
அந்த அஷ்டம சனி வந்து ஒரு 2 மாதங்கள் அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கும். அதன் பிறகு அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு அவ்வளவு பிரச்சனையை கொடுக்க மாட்டார். என்றால் குரு லாபஸ்தானத்தில் வரும்போது அந்த சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் குருடைய வீட்டில் இருப்பதனால் குரு கொடுக்கக்கூடிய நன்மையை அவர் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாக்கப்படுவார். ஆகவே அஷ்டம சனியை பற்றி இந்த சிம்மராசியில பிறந்தவர்கள் முதல் 2 மாதங்களுக்கு மட்டுமே பிரச்சனையை அனுபவிப்பார்களே தவிர அதன் பிறகு பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது.
இது டைமில் ஒரே ஒரு நல்லது என்னன்னா முன்னோர்கள் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அதில் நீண்ட காலமாக இருந்த அந்த பிரச்சனைகள் தீரும். அதன் மூலமாக வர வேண்டிய பணங்கள்லாம் வரவு வரும். அதாவது பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும்.
வண்டி வாகனத்தில் வித்தை காட்டாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
இரவு நேரங்களில் வாகன விபத்து பார்த்து ஓட்டுங்க. அஷ்டமச்சனி காலத்தில் தான் வாகன விபத்துகள் அதிகமாக வரும். ஒன்று வாகனத்துக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம் நல்லா இருந்தால் வாகன விபத்தோட போயிடும், வாகனத்துக்கு சேதாரம் ஆகிடும். உங்களுக்கும் நேரம் கெட்டு போனால் சின்ன சின்னதாக உடம்புல காயம் வரும். ஸோ இரவு நேர போக்குவரத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. இதே சிம்மராசி டிரைவர் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் எப்படின்னா பகலில் நல்லா தூங்கிருங்க, ஃபோனை நோண்டிட்டு கண்ணு முழிச்சு கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டாதீங்க. பகலில் நல்லா ரெஸ்ட் எடுங்க. வண்டி ஓட்டும் போது வண்டியில் மட்டும் கவனம் செலுத்துங்க, ரொம்ப ஃபோனெல்லாம் பார்க்காதீங்க.
அஷ்டம சனி என்பது ஜலராசியிலே வருவதனால் மூட்டு வலிகள் வருவதற்காகவும் நுரையீரலிலே உங்களுக்கு ஜலங்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள், அதாவது நுரையீரலே சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு நுரையீரலிலே ஜலங்கள் ஏற்பட்டு, அதாவது சளி கோர்த்து கொண்டு அதனால் மூச்சு விட சிரமப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்.
நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், ப்ரெஷரில் கவனமாக பார்த்துக்கணும். தூக்கத்தை கெடுத்துக்கவே கூடாது.
ஸோ இந்த டைமில் வந்து சின்ன சின்ன ஆப்ரேஷனு, ஆன்ஜியோ, ஸ்டண்ட்டு, பைபாஸ் இதெல்லாம் பண்ணவோட ஜாதகத்தை நான் நிறையா பார்த்துருக்கேன். அதில் மேக்ஸிமம் லக்கணத்துக்கு அஷ்டம சனி, ராசிக்கு அஷ்டம சனியில் போகும்போது தான் வந்திருக்கு. அதனால் ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கண்டத்துக்கு நிகரான தொந்தரவு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத உணவு பழக்கத்தை ரொம்ப கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த லிக்வர் ஹேபிட்டு, ஸ்மோக்கிங் ஹேபிட்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை விட்டு ஒழிங்க. ட்ரிங்கிங் ஹேபிட், ஸ்மோக்கிங் ஹேபிட்லாம் இருந்தீங்கன்னா இந்த டைமில் ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய கிட்னி, இருதயம், நுரையீரல், மண்ணீரல், கணையம், மூளை, மண்ணீரல் இது போன்ற ராஜ உறுப்புகள்லாம் தேவையில்லாத தொந்தரவுகள் வரும். நாட்பட்ட நோயை கொடுத்துட்டு போயிடும்.
மேலும் இந்த சிம்மராசியிலே பிறந்தவர்கள் தொழில்துறையில ஈடுபடுபவர்கள் எந்த தொழில் செய்வர்களாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக சிம்மராசியிலே பிறந்தவர்கள் ஸ்பெகுலேஷன் துறையில ஈடுபடக்கூடாது. அதாவது உங்கள் பணத்திற்கு அதிக வட்டி தருகிறார்கள் என்று தனியார் வங்கியிலேயோ தனியாரிடமோ பணத்தை கொடுத்தால் திரும்ப வருவது சாத்தியமே கிடையாது. அதை போலவே ஸ்பெகுலேஷன் துறையாக ஷேர் மார்க்கெட், கமாடிட்டி மார்க்கெட் போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. சிம்மராசியில் பிறந்தவர்கள் ஷேர் மார்க்கெட், கமாடிட்டி மார்க்கெட்டில் ஈடுபட்டால் நிச்சயமாக அவர்கள் நஷ்டத்தையே சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்.
அடுத்த 2.5 வருஷத்துல யார்கிட்ட இருந்தும் உங்களுக்கு பண உதவி கிடைக்காது. யார்ட்டையா கடன் கேட்டிங்கன்னா தரமாட்டாங்க. வரவேண்டிய பணம் வராது, கொடுத்தவங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இது போன்ற பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும். பேங்க் லோன் கிடைக்காது, ஃபினான்ஸ் கம்பெனியில் லோன் கிடைக்காது. ஏன் நீங்கள் ஆப்பில் லோன் வாங்குறீங்க பார்த்தீங்களா, கந்து வட்டி கூட கிடைக்காது. ஸோ அதனால் இந்த டைமில் ரொம்ப பொருளாதாரத்தை சிக்கனம் ரொம்ப பேணி காத்துக்கணும். கையில் இருக்கிற பணத்தை தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க. உறவினர்கள், நண்பர்களிடத்துல இந்த டைமில் வந்து காசுன்றது கிடைக்காது, எந்த உதவியும் கிடைக்காது. இந்த டைமில் நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு self help is best help பண்ணுற மாதிரி உங்களுடைய உதவி தான் உங்களுக்கு கிடைக்கும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சனியில், அஷ்டம சனியில் குடும்ப நிம்மதி ஆகும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. உத்தியோக நிமித்தமாக குடும்பத்தை விட்டு தொலைதூரத்துக்கு பிரிந்து சென்றிருக்க சிம்மராசிக்காரர்கள் மீண்டும் குடும்பத்தோடு ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு தொழில் உயர்வு கிடைக்கிறதோ இல்லையோ இடமாற்றம் கிடைக்கும். நீங்கள் விரும்பாத இடத்தில் கூட இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக இடமாற்றம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அல்லது குடியிருக்கின்ற வீடாவது மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை, அதாவது சொந்த தொழில் செய்பவர்கள் அவர்களை இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வராது. ஆனால் அவர்களுக்கு தொழிலே சிரமங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த வேலையும் உடனடியாக நடக்காது. அவர்களுக்கு குடியிருக்கின்ற வீடு இடமாற்றக்கூடிய செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்.
டைமில் கடன் தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக டார்ச்சர் வரும். ஏற்கனவே வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனுக்காக டார்ச்சர் வரும். புதுசாக கடன் கிடைக்காது. பட் ஏற்கனவே இருக்கிற கடனை சீக்கிரம் முடிச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் இஎம்ஐ ட்ராப்பில் மாட்டாதீங்க. இந்த டைமில் இஎம்ஐ ட்ராப்பில் மாட்டினீங்கன்னா அதனால் அதிகமான டென்ஷன், அதிகமான டிப்ரெஷன், அதிகமான ஸ்ட்ரெஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பணம் வாங்கியவர்கள் உங்கள்கிட்ட பணத்தை திருப்பி தரமாட்டாங்க. பணம் வாங்கியவர்கள் ஊரை விட்டு ஓடிடுவாங்க. இல்லை அவங்களுக்கு ஏதாவது நோய் வந்துடும். உங்களுக்கே அவங்ககிட்ட பணம் கேட்கறதுக்கு சங்கடமாக போயிடும். அந்த மாதிரி நிலைமைக்கே அவங்க போயிடுவாங்க. அடுத்த 2.5 வருஷத்துல யாரு கடன் கேட்டாலும் கொடுக்காதீங்க. அஷ்டம சனியில கடனை கொடுத்து திரும்ப வந்த மாதிரி எங்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க சொன்னதே கிடையாது. அஷ்டம சனி காலத்துல பணம் திரும்ப வரவே வராது, கொடுக்கவே கொடுக்காதீங்க.
வீடு மனை வாங்குபவர்கள் அந்த வீடு மனை பற்றிய வில்லங்கம் ஏதாவது இருக்கிறதா என்று சரிபார்த்து விட்டு அது வீடு மனை வாங்குவது நல்லது.
வில்லங்கம் சரிபார்க்காமல் நீங்கள் வீடு மனை வாங்கினால் அந்த கஷ்டம் உங்களுக்கு நெடுநாட்களுக்கு கோர்ட் கேஸ் என்று அலைய வைத்துவிடும். ஆகவே வீடு மனை வாங்கும்போது மிகவும் எச்சரிக்கை தேவை. இந்த அஷ்டம் சனியிலே வீடு கட்ட ஆரம்பிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை கட்டியே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை இருந்தால் உங்கள் வீட்டில் யாருக்கு நன்றாக நேரம் இருக்கிறதோ, அதாவது உங்கள் மனைவிக்கோ அல்லது குழந்தைகளுக்கோ யாருக்கு நேரம் நன்றாக இருக்கிறதோ அவர்கள் கையால் ஆரம்பித்தால் ஓரளவு தடைகள் ஏற்பட்டாலும் கஷ்டப்பட்டு முடித்து விட முடியும். நீங்கள் உங்கள் பேரில் வீடு கட்டுவது, வீடு வாங்குவதில் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிகவும் எச்சரிக்கை தேவை.
அஷ்டம சனியில் சுறுசுறுப்புக்கு பங்கம் இல்லாமல் உடற்பயிற்சி கடுமையாக செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் பெரிய அளவுக்கு ஏற்றம் பெறுவார்கள். கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க பக்கத்தில் இருக்கிற ஜிம்மோ பக்கத்தில் இருக்கக்கூடிய யோகாவோ அல்லது யூடியூப்பு பார்த்தாவது உடற்பயிற்சியை கண்டிப்பாக செய்யக்கூடியவர்கள். ஏனென்றால் அவர்கள் ஒன்று செய்யணும் என்று நினைச்சிட்டா கண்டிப்பாக செய்வார்கள்.
அதே மாதிரி இந்த டைமில் செய்யாத தவறுக்கு ஒரு வீண் பழி சுமக்கக்கூடிய நிலை வரும். ஸோ இந்த டைமில் மன உளைச்சல், மனத்தாங்கல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வுக்காக எழுதுறவங்கெல்லாம் இந்த டைமில் தொடர்ந்து எழுதுங்க. தோல்வி வருதுன்னு ஒதுங்கிடாதீங்க. ஏன்னா அஷ்டம சனி காலத்தில் 10 தோல்வியை கொடுத்து 11வது வெற்றி தரும். நீங்கள் 10 தோல்வி பார்த்துட்டு மனதளவில் சோர்வாயிட்டீங்கன்னா 11வது வெற்றி கிடைக்காம போயிடும்.
திருமணமாகாதவர்களுக்கு இந்த அஷ்டம சனியிலே திருமணம் நிச்சயமாக நடக்கும். என்றால் அஷ்டம சனி வந்து 2 மாதத்திற்குள்ளேயே உங்களுக்கு, அதாவது மே மாதமே குரு பெயர்ச்சி வருகிறது. திருமணத்தை நடத்தக்கூடியவர் குரு பகவான், அதை தடை ஏற்படுத்தக்கூடியவர் சனி பகவான். ஆகவே திருமணம் முடிவாகும். ஆனால் முடிவானால் 2 மாதம் அல்லது 1.5 மாதத்திற்குள் திருமணத்தை முடித்துவிட வேண்டும். திருமணத்தை முடிக்காவிட்டால் நடுவில் ஏதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவர்களோ அல்லது பெண் வீட்டில் இருக்கிற பெரியவர்களோ ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தடை ஏற்படுத்தி விட்டு அதன் பிறகு திருமணம் நின்று போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு திருமணம் மே மாதத்திற்கு பிறகு முடிவாக வாய்ப்பு இருக்கிறது. முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்தி முடித்து விடுவதே நல்லது.
இந்த காலகட்டத்தில் கடுமையான மன உளைச்சல் வரும். கணவன் மனைவியிடையே நிறைய பிரச்சனைகள் வரும். ஒருவரை ஒருவர் அவமரியாதை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சிம்மராசிக்கார பெண்ணாக இருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அவங்கள அவமரியாதை பண்ணுவாங்க. சிம்மராசி ஆண்களாக இருந்தீங்கன்னா 100% மனைவி வந்து அவரை அவமரியாதை பண்ணுவாங்க. அதனால சரி சரின்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. இந்த 2.5 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுடைய குணங்கள் மாறும்.
இந்த சிம்மராசியில் பிறந்த பெண்களுக்கும் சிறிது சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக மூட்டு வலிகள், முது வலிகள் அதிகமாக இருக்கும். தகுந்த மருத்துவம், ஆங்கில மருத்துவமோ அல்லது நாட்டு மருத்துவமோ எதுவாக இருந்தாலும் தகுந்த மருத்துவம் உங்கள் உடலுக்கு எது ஒத்து வருகிறதோ அந்த மருத்துவத்தை செய்து கொண்டால் ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியும்.
சிம்ம ராசியை சார்ந்த பெற்றோர்கள் பெரிய பொறுப்புகளுக்கு வருவாங்க. அதனால இந்த குழந்தைங்களுக்கு அவ்வளோ நன்மைகள் ஏற்படும். ஆக அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் உங்களுக்கு நல்லதையும் அதிர்ஷ்டத்தையும் பெரிய ராஜயோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கேது இருப்பதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கும் காரியசித்தி மாலை என்ற மந்திரத்தையும் முடிந்தால் ஒரு முறை பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு அபிஷேகம் செய்து அந்த விபூதியை தினமும் வைத்து கொண்டு வருவது சிம்மத்துக்கு ராஜயோகத்தை தரும்.
விவசாயிகள் எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற அரசாங்க வேளாண் அரங்கத்திற்கு சென்று அவர்களுடைய யோசனையின் பேரிலே நீங்கள் விவசாயிகள் எந்த பயிரிட இட வேண்டும் என்று அதை பயிர் செய்ய வேண்டும். நீங்களாக முடிவெடுத்து பயிர் செய்தால் அதில் நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் கண்டிப்பாக பிரேக்கப் வரும். சிம்மராசிக்காரங்க யாராவது ஒருத்தங்க நண்பர்களோட பார்ட்னர் பண்ணீங்கன்னா அது 12 ராசியில் எந்த ராசியாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப்பில் பிரேக் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.
படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைப்பதில் சிரமம் ஏற்படும். ஆகவே மேற்படிப்பு அவர்களை தொடங்குவது நல்லது. அதாவது உயர்கல்வி படிப்பது தான் நல்லது. இந்த நேரத்தில் வேலைக்கு செல்வது சிறப்பானது அல்ல. உயர்கல்வி படித்தால் அதன் பிறகு உயர்கல்வி முடிந்த பிறகு உங்களுக்கு அஷ்டம் சனி முடிந்துவிடும். அதன் பிறகு நிச்சயமாக எதிர்பார்த்ததை விட நல்ல வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
கோச்சாரமே என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வரைக்கும் அவன் சுமாராக தாண்டா இருந்தான், திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் கிடுகிடுன்னு இப்போ இந்த ஒரு 4 மாசமா தொழில் நல்லபடியாக பண்ணுறான்டாம்பாங்க. சில பேர் போன வருஷம் வரைக்கும் கோழி நல்லா செஞ்சுரி அடிச்சிட்டு இருந்தான், என்னன்னே தெரியல 2.5 வருஷமா அவன் நல்லாவே ஃபார்ம் போயிடுச்சு, செஞ்சுரியே போடலாமாங்க. இதெல்லாம் கோச்சாரம். கோச்சாரம் ஒரு நல்ல இடத்துக்கு வந்துச்சுன்னா அவங்கள நல்லா மேலே தூக்கிடும். அது முடிஞ்சு போச்சுன்னா இயல்பு நிலைக்கு வந்துருவாங்க. நல்லா இருக்கிறவனுக்கு இயல்பு கோச்சாரம் தப்பா போனுச்சுன்னா அந்த 2.5 வருஷம் அவன் பேட் ஹேபிட் வரும். அது முடிஞ்சோடனே திரும்ப நல்லபடியாக மாறுவாங்க. இதெல்லாம் அந்த கோச்சாரம் செய்கின்ற வேலை. இதெல்லாம் இங்கே வாய்மொழியில கேட்டிருப்பீங்க. நல்லா தான் இருந்தான், 2.5 வருஷமா தொழில் டல்லு, ரொம்ப முக்கிய, ரொம்ப மோசமா போயிட்டான், ஆளே ரொம்ப இதாயிட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பரவாயில்ல, இப்போ இந்த ஒரு 6 மாசமா நல்லா தொழில் நல்லபடியா பண்றான், டைமுக்கு போறான், டைமுக்கு வரான், 4 காசு சேர்த்துட்டான், வண்டி வாங்கிட்டான், பரவாயில்லையடாம்பீங்க. ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாம் வந்து கோச்சாரம் பண்ற வேலை தான். தசாபுத்தி இருந்தால் அது பர்மனெண்ட்டு. ஒருத்தன் ஸ்மோக்கிங் ஹேபிட் அவன் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அதை அவன் தசாபுத்தியில கத்துக்கிட்டானா அவன் சாவர வரைக்கும் நிப்பாட்ட மாட்டான். இதே கோச்சாரத்துல ஒரு கத்துக்கிட்டானா அந்த கோச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் நிப்பாட்டிடுவான். கோச்சாரம்ன்றது டெம்பரவரி. ஸோ இந்த டெம்பரவரியா அந்த டைம்ல பிரச்சனைகள்லாம் வரும் கணவன் மனைவிக்குள்ள. அதை நீங்க வந்து பெரிதுபடுத்த வேண்டாம்.
இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்களுடைய எடைக்கு எடை, அதாவது இந்த சிம்மராசி உங்களுடைய எடைக்கு எடை, உங்கள் எடை எவ்வளவு இருக்கோ அந்த எடைக்கு அந்த அளவுக்கு 1/3 பங்கு அரிசி, 1 பங்கு நல்லெண்ணெய், 1 பங்கு வெல்லம் ஆகியவற்றை உங்கள் குலதெய்வத்திற்கோ அல்லது ஆஞ்சநேயருக்கோ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலோ அல்லது சனிக்கிழமையோ கொடுத்து விட்டு வர வேண்டும். இதன் மூலமாக உங்களுடைய பிறவி கடன்கள், அது மாத்திரமில்லாமல் உங்களுடைய கர்ம வினைகள் அகன்று நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். இதன் மூலமாகவும் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். முக்கியமாக துலாபரம், உங்களுக்கு எடைக்கு எடை பச்சரிசி, வெல்லம், நல்லெண்ணெய் ஆகியவற்றை குலதெய்வத்திற்கோ அல்லது ஆஞ்சநேயருக்கோ நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த அஷ்டமசனுடைய பாதிப்பிலிருந்து முற்றிலுமாக விலகி இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் எல்லா நன்மைகளையும் பெறுவார்கள் என்பது உறுதி.